தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் மீட்பராகிய இயேசுவே, பாவிகளாகிய எங்களுக்காக உம்முடைய உயிரையே பலியாக்க திருவுளம் கொண்டீர். ஆகவே நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தன் நண்பனுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு எவரிடமும் இல்லை. பிலாத்துவின் அரண்மனை முதல் கல்வாரி மலை வரை பாரமான சிலுவையை சுமந்து சென்ற உமது மாபெரும் அன்புக்காக நன்றி கூறுகின்றோம். கண்ணீரும் இரத்தமும் வழிந்த அந்த பாதையில் வியாகுலத்தாயின் பின்னால் நாங்களும் ஒரு திருப்பயணமாய் உம்மை பின்தொடர விரும்புகின்றோம். எங்கள் வாழ்வின் ஒவ்வொரு நிமிடமும் நாங்கள் எதிர்கொள்ளும் அனைத்து சோதனைகளையும் சிலுவைகளையும் நம்பிக்கையுடனும் மன உறுதியுடனும் ஏற்றுக்கொண்டு இந்த இடுக்கமான வழியில் உம்மை பின்தொடர எங்களுக்கு எப்போதும் அருள் தாரும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக் கடவது. முதல் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனெனில் பாரமான சிலுவையை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். இயேசு மரண தீர்ப்பிடப்படுகிறார். இயேசு இரட்சகரே, நீர் குற்றமற்றவராக இருந்த போதிலும் சிலுவை மரணத்திற்கு தீர்ப்பிடப்பட்டீர். மற்றவர்கள் என்னை தவறாக புரிந்து கொண்டு ஏளனம் செய்யப்படும் போதும் குற்றவாளியாக தீர்ப்பிடும் போதும் உம்மை போல் அனைத்தையும் அன்புடன் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்காக ஜெபிக்கும் மனநிலையை எனக்கு தந்தருளும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக் கடவது. இரண்டாம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனெனில் பாரமான சிலுவையை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். இயேசுவின் மீது சிலுவையை சுமத்துகிறார்கள். என்னை பின் செல்ல விரும்புகிறவன் தன்னலம் துறந்து தன் சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின்தொடரட்டும் என்று கூறிய இயேசுவே, என்னுடைய துன்பங்களும் துயரங்களும் ஆகிய சிலுவையை சுமந்து கொண்டு உம்முடைய இரத்தம் பதிந்த பாதச்சுவடுகளை நானும் பின்தொடருகிறேன். எனக்கு வரும் சோதனைகள் வேதனைகளையெல்லாம் குறை கூறாமல் அன்புடன் ஏற்று வாழும் மனநிலையை எனக்கு தந்தருளும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக் கடவது. மூன்றாம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனெனில் பாரமான சிலுவையை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். இயேசு முதல் முறை கீழே விழுகிறார். கற்கள் நிறைந்த வழியில் தளர்ந்த உடலோடும் தள்ளாடும் கால்களுடனும் சிலுவையின் பாரத்தால் முகம் குப்புற நிலத்தில் விழுந்த இயேசுவே, உம்மை நன்றியோடு துதித்து ஆராதிக்கின்றேன். என்னுடைய வாழ்க்கையில் வரும் அன்றாட துன்பங்களை எதிர்கொள்ள உமது அருளை பொழிந்தருளும். என் சிலுவையை சுமக்க சக்தி இல்லாமல் தளரும் போது சோர்ந்து போகாமல் துணிவுடன் எழுந்து நடக்க துணை புரிந்தருளும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக் கடவது. நான்காம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனெனில் பாரமான சிலுவையை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். இயேசு தம் தாய் மரியாளை சந்திக்கிறார். தாயின் நொறுங்கி வெடிக்கும் உள்ளத்தைக் கண்டு மிகுந்த வேதனையுற்று நொந்துருகிய இயேசுவே, உம்மை என் வாழ்வின் அனைத்துமாக ஏற்றுக்கொண்டு அன்பு செய்கிறேன். நான் துன்புறும் நிமிடங்களில் உம் தாயின் தியாக நிலை எனக்கு ஆறுதல் அளிக்கட்டும். தேவ அன்னையின் வேதனைக்கு காரணம் எங்களுடைய பாவங்கள்தான் என்பதை நாங்கள் உணருகிறோம். அவற்றிற்கெல்லாம் பரிகாரம் செய்ய எங்களுக்கு அருள் தாரும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக் கடவது. ஐந்தாம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனெனில் பாரமான சிலுவையை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். இயேசுவின் சிலுவையை சுமக்க சீமோன் உதவுகிறார். கருணை கடலாகிய இயேசுவே, இந்த நிலையில் நான் உம்மை கண்டிருந்தால் உமக்கு உதவி செய்ய நான் முன் வந்திருப்பேன். ஆனால் சின்னஞ்சிறிய என் சகோதரர்களுள் ஒருவருக்கு நீங்கள் இவற்றை செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று உரைத்த இயேசுவே, என்னை சுற்றிலும் உள்ளவர்களில் உம்மை கண்டுகொண்டு அவர்களுக்கு உதவி செய்ய எனக்கு அருள் புரியும். அப்போது நானும் சீமோனைப் போல் ஆசீர்வதிக்கப்படுவேன். அவ்வன்பு பணியை நானும் பிறருக்கு தொடர்ந்து செய்து நிறைவடைவேன். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக் கடவது. ஆறாம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனெனில் பாரமான சிலுவையை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். இயேசுவின் திருமுகத்தை வெரோனிக்கம்மாள் துடைக்கிறார். எனக்கு இரக்கம் காட்ட யாரேனும் உண்டோ என பார்த்தேன் என்று இறைவாக்கினர் வழியாக குறிப்பிடப்பட்ட இயேசுவே, வெரோனிக்காளை போல் நானும் உமக்கு உதவி செய்ய ஆசைப்படுகிறேன். அடுத்திருப்போர் மற்றும் ஏழை எளிய மக்களின் தேவைகளில் முடிந்த அளவு அவர்களுக்கு உதவி செய்ய எனக்கு அருள் புரிந்தருளும். உம்முடைய பாடுகளின் மறையாத முத்திரையை என் இதயத்தில் பதியச் செய்தருளும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக் கடவது. ஏழாம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனெனில் பாரமான சிலுவையை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். இயேசு இரண்டாம் முறை கீழே விழுகிறார். சிலுவை பயணத்தின் போது சுற்றிலும் உள்ளவர்களால் ஏளனம் செய்யப்பட்ட இயேசுவே, தந்தை எனக்கு கொடுத்த துன்பக் கிண்ணத்தில் நான் குடிக்காதிருப்பேனோ? தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றவே இவ்வுலகிற்கு வந்தேன் என்று உரைத்த இயேசுவே, நீர் இல்லாமல் எங்களால் ஒன்றும் செய்ய இயலாது. நாங்கள் எதிர்கொள்ளும் சோதனைகளால் தளர்ந்து விழுந்து எழுந்து நிற்க முடியாமல் தடுமாறும் போது உம்முடைய திருக்கரத்தை நீட்டி எங்களுக்கு உதவி புரிந்தருளும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக் கடவது. எட்டாம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனெனில் பாரமான சிலுவையை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். இயேசு எருசலேம் மகளிருக்கு ஆறுதல் சொல்கிறார். உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்று உரைத்த இயேசுவே, உமது சொல்லொண்ணா உடல் வேதனையையும் மனவேதனையையும் மறந்து எருசலேம் மகளிருக்கு ஆறுதல் அளித்தீரே. எளியவர்களின் அடைக்கலமாகிய இயேசுவே, எங்கள் துன்ப நேரங்களில் எங்களுக்கு ஆறுதலாக நின்று திடனளித்து எங்களுக்கு துணை புரிந்தருளும். எங்கள் பாவங்களையும் எங்கள் மூதாதையரின் பாவங்களையும் மன்னித்தருளும். உம் திரு இரத்தத்தால் எம்மை கழுவி பரிசுத்தமாக்கியருளும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக் கடவது. ஒன்பதாம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனெனில் பாரமான சிலுவையை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். இயேசு மூன்றாம் முறை கீழே விழுகிறார். எதிரிகளின் கொடூரச் செயல்களால் பாடுகள் பட்டு இரத்தமெல்லாம் சிந்தி உடல் தளர்ந்து கீழே விழுந்த இயேசுவே, நீ துன்புறுத்தும் இயேசு நான்தான் என்று அன்று சவுலுக்கு அருளிய வார்த்தைகள் இன்று எனக்கும் உரித்தாகுகிறது. கருணை நிறைந்த இயேசுவே, உம்முடைய பாடுகளை நினைக்கும் போது என்னுடைய வேதனைகள் சாதாரணமானவை.
வாழ்க்கை பாதையில் நான் சோர்வடையாமல் உம்மை நினைத்து அனைத்தையும் அன்புடன் தாங்கிக் கொண்டு பிறரை மனம் நோகச் செய்யாமலும் துன்புறுத்தாமலும் வாழ எனக்கு வரமருளும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக் கடவது. 10ஆம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனெனில் பாரமான சிலுவையை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். இயேசுவின் ஆடைகள் உரியப்படுகின்றன. என் ஆடைகளை தங்களுக்குள் பகிர்ந்து கொண்டார்கள், என் உடை மீது சீட்டு போட்டார்கள் என்று எழுதியுள்ள மறைநூல் வாக்கு நிறைவேறியது. இரத்தத்தால் ஒட்டியிருந்த ஆடைகள் உரித்தெடுக்கப்பட்ட போது மிக அதிக வேதனைப்பட்ட இயேசுவே, பாவம் நிறைந்த பழைய மனிதனை உரித்தெடுத்து உம்மையே அடைவதற்கும் உம்மை போல் வாழ்வதற்கும் அருள் புரிந்தருளும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக் கடவது. 11ஆம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனெனில் பாரமான சிலுவையை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். இயேசுவை சிலுவையில் அறைகின்றார்கள். எங்கள் உலக இரட்சகரே, அன்பின் புதிய தூதுவராய் வந்த உம்மையே உலகம் சிலுவையில் அறைந்தது. உலகத்தை சார்ந்தவர் அல்லாததால் உலகம் உம்மை எதிர்த்தது. எஜமானரை விட வேலைக்காரன் பெரியவனில்லை என்று மொழிந்தீரே. பிறரால் நாங்கள் துன்புறுத்தப்படும் போது உம்மை போல் அமைதியுடன் ஏற்றுக்கொண்டு அவர்களை மன்னித்து அவர்களுக்காக ஜெபிக்க எங்களுக்கு வரமருளும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக் கடவது. 12ஆம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனெனில் பாரமான சிலுவையை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். இயேசு சிலுவையில் உயிர் விடுகிறார். தெய்வீக இரட்சகரே, நீர் உயிர் விட்டபோது சூரியன் இருண்டது, தேவாலயத்தின் திரைச்சீலை இரண்டாக கிழிந்தது, பூமி குலுங்கி பாறைகள் பிளந்து கல்லறைகள் திறக்கப்பட்டன. நான் பெற வேண்டிய திருமுழுக்கு ஒன்று உண்டு, அது நிறைவேறும் அளவும் நான் எவ்வளவோ ஏக்கமாயிருக்கிறேன் என்ற இயேசுவே, உம்முடைய தகன பலி நிறைவேறியது. என் பலியும் ஒரு நாள் முடிவாகும். நானும் ஒரு நாள் இறப்பேன். அன்று உம்மை போல் தந்தையே, உமது கரங்களில் என் ஆவியை ஒப்படைக்கின்றேன் என்று கூறி உயிர்விட எனக்கு அருள் புரிந்தருளும்.
ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக் கடவது. 13ஆம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனெனில் பாரமான சிலுவையை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். இயேசுவின் உடல் மரியன்னை மடியில் கிடத்தப்படுகிறது. மிகுந்த வியாகுலமடைந்த மாதாவே, உம்முடைய அருமை மகன் உமது மடியிலிருந்து மௌனமான மொழியில் நான் செல்கிறேன் என்று கூறிய போது நீர் அடைந்த வேதனை யாரால் அளவிட முடியும்? பாலன் இயேசுவை கையில் ஏந்தியதிலிருந்து கல்வாரி மரணம் வரை ஒவ்வொன்றும் உம் இதயத்தை குத்தி திறந்தது. உமது உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவும் என்று இறைவாக்கினர் சிமியோனின் வாக்கு இவ்வாறு நிறைவேறியது. இயேசுவின் பாடுகளின் போது நீர் அனுபவித்த வேதனைகளை நினைத்து அடுத்தவர் அநியாயமாக தீர்ப்பிடப்பட்டு வேதனைப்படும் போது அவர்களுக்கு ஆறுதலாக நின்று செயல்பட என்னை பக்குவப்படுத்தியருளும் தாயே. ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக் கடவது. 14ஆம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனெனில் பாரமான சிலுவையை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். இயேசு கல்லறையில் அடக்கம் செய்யப்படுகிறார். என் ஆன்மாவை பாதாளத்தில் விட்டுவிட மாட்டீர், உம் புனிதர் அழிவு காண விடமாட்டீர் என்ற மறைநூல் வாக்கின்படி அகோர பாடுகள் பட்டு இறந்து மகிமையடைந்த இயேசு இரட்சகரே, உம்மோடு இறப்பவர்கள் உம்மோடு வாழ்வார்கள். இடுக்கமான கிறிஸ்துவ வாழ்வு வழியாக நாங்கள் உம்மோடு கூட அடக்கம் செய்யப்படுகிறோம் என்ற நிலையை உணர்ந்து பாவத்திலிருந்து விடுதலை அடைந்தவர்களாய் பரிசுத்தமாக வாழ எமக்கு அருள் புரிந்தருளும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக் கடவது. பொறுத்தருளும் கர்த்தாவே, உம்முடைய ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றைக்கும் எங்கள் மேல் கோபமாயிராதேயும் சுவாமி. பொறுத்தருளும் கர்த்தாவே, உம்முடைய ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றைக்கும் எங்கள் மேல் கோபமாயிராதேயும் சுவாமி. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை என்றென்றைக்கும் எங்கள் பேரில் கோபமாயிராதேயும் சுவாமி. இறுதி ஜெபம். விண்ணகத் தந்தையே, எங்களுக்காக அனைத்து பாடுகளையும் மரணத்தையும் அன்புடன் ஏற்றுக்கொண்ட உமது திருக்குமாரனின் எண்ணற்ற காயங்களுடன் கூடிய திரு உடலையும் திரு இரத்தத்தையும் திரு ஆன்மாவையும் ஏற்றுக்கொண்டு எங்கள் பாவங்களையெல்லாம் மன்னித்து எங்களோடு உமக்குள்ள உறவை புதுப்பித்தருளும். உம் திருக்குமாரன் எங்களுக்காக கல்வாரியில் சிந்திய திரு ரத்தம் எங்களுக்காக பரிந்து பேசுவதாக. எங்கள் பாவங்கள் பெரிது என்று நாங்கள் அறிகிறோம். எனினும் உம்முடைய கருணை அதைவிட பெரியது அன்றோ? உம் அருளை பெற உமது அருமை மகன் இயேசுவின் பாடுகள் போதுமானது. உம்முடைய ஒரே மகனை எமக்களித்த தந்தையே, உமக்கு மகிமையும் சிலுவை மரணத்தால் எங்களை ரட்சித்த இயேசுவுக்கு ஆராதனையும் ரட்சிப்பின் பலியை நிறைவடையச் செய்த தூய ஆவியானவருக்கு துதியும் உரித்தாகுக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.